இப்போது நான் கிரிவலத்தில் கடைசி கட்டத்தை எட்டியிருக்கேன். அது தெரியுது பாருங்கள், என் முன்னாடி ரெட்டை விளக்கு. அந்த ரெட்டை விளக்கு தான் கடைசி. அதுதான் சென்னை, இது சாரி, அதுதான் வேலூர் பஸ் ஸ்டாண்ட். வேலூர் காட்பாடி, சித்தூர் எல்லாம் செல்லக்கூடிய பேருந்து நிலையம். நம்ம முழுமையாக இங்கேருந்து போயிட்டு, இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குது ராஜகோபுரம். அங்கே போயிட்டு தான் கடைசியாக அங்கே போயிட்டு கற்பூர தீப ஆதாரணம் ஏற்றிட்டு நம்ம கிரிவலத்தை முழுமையாக முடிச்சுட்டு இங்கே தான் வந்து பஸ் ஏறணும். இது நான் வந்து கடைசி கட்டத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கேன். ஆனால் இந்த மாதம் மக்கள் வெள்ளம் பயங்கரமாக இருக்குது. மக்கள் வெள்ளத்தில் இந்த திருவண்ணாமலை ஸ்தம்பிச்சு போயிருக்கு தான் சொல்லணும். அவ்வளோ ஃபுல்லாக இருக்காங்க மக்கள். எங்கே இதுக்கு தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா போன்ற இடங்கள்லேருந்து நிறைய பேர், அதிகமாக ஆந்திரா, கர்நாடகாலேருந்து நிறைய பேர் வராங்க. நம்ம மக்கள் எல்லாம் கன்னடம் பேசிக்கிட்டு, தெலுங்கு பேசிக்கிட்டு நிறைய வராங்க. ஆச்சரியமாக இருந்தது. இதுதான் பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் ரைட் சைடு திரும்பி போனோம்னா அது ராஜகோபுரம் வந்துடும். அங்கே ராஜகோபுரத்தில் போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு, அங்கே போயிட்டு கற்பூரம் தீபாராதனை ஏற்றிட்டு கடைசியாக நம்ம வீட்டுக்கு திரும்பி வரலாம். இது வந்து கடைசியாக அந்த ராஜகோபுரத்தை அந்த தரிசனம் பண்ணிக்கிட்டு நான் வெளியே வர்றப்போ வந்து இது என்னன்னு ஆட்டம் புரியல. ஸ்ரீ நடராஜர் சிலையை வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் மாடு கொம்பு வச்சுக்கிற மாதிரி நடனம் ஆடுறாங்க. அநேகமாக எனக்கு தெரிஞ்சு சிவன் முன்னாடி காளை நடனம் ஆடுற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அவரும் தலை மேலே ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரி கையை வச்சுக்கிட்டு காளை எப்படி ஆடுதோ அந்த மாதிரியெல்லாம் ஆடுறாரு, துள்ளி குதிச்சு ஆடுறாரு. சிவன் முன்னாடி காளை, இந்த நந்தி சிலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நந்தி நடனம் ஆடும் காட்சி போல் எனக்கு தோன்றியது முதல் முதலாக பார்த்தபோது. உங்களுக்கு எப்படி தோன்றுச்சுன்னு நீங்கள் பாருங்கள். அவர் பாருங்கள், நடராஜ சிலை மாதிரி, ஈசன் மாதிரியே அவர் கால் தூக்கிட்டு நடனம் ஆடுறாரு. நிறைய பேர் கிரிவலத்தை தப்பு தப்பாக சுற்றி வர்றாங்க. அதனால் கிரிவலம் எப்படி சுற்றணும், எந்த நடைமுறையில் சுற்றி வரணும்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு வீடியோ போடுறேன், பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, தெரியாதவங்க. ஓம் நமச்சிவாய. அவ்வளோதான் நண்பர்களே. அடுத்த வீடியோ வந்து நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கிரிவலம் எப்படி சுற்றணும், எந்த நடைமுறையில் சுற்றணுன்ட்டு அடுத்த வீடியோ ஒரு போடுறேன். ஓம் நமச்சிவாய.